ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். காலை மலர் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்குது. அழகான வார்த்தைகளோட இன்னைய ப்ரோக்ராமுக்கு நாம போகலாம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாஸ்டரோட அனுபவங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கும் அனுபவங்கள் மட்டும் இல்ல மாஸ்டர்ஸ், அவங்க கிட்ட இருக்கிற ஞானத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு குரு பௌர்ணமி. அனைவருக்கும் குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள் மாஸ்டர்ஸ். நமக்கு கத்துக் கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். எஸ் மாஸ்டர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறவங்க இவங்க வந்துட்டு தியானத்துக்கு வந்த உடனே தியானத்தை கத்துக்கிட்டது மட்டும் கிடையாது, நான் என்ன சர்வீஸ் பண்ணணும், என்னால எதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனோட அவ்வளவு அழகா எல்லார் கூடயும் கலந்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத செய்துட்டு இருக்காங்க. PSSM, PMC அது மட்டும் கிடையாது, பிரமிட் மாஸ்டர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தியானம் கத்துக்கிறதுக்கு எளிதா அவங்க வீட்டுல பிரமிட் கட்டியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த சொசைட்டிக்காக அவங்க நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அழகா எப்பயுமே சிரிச்சுட்டு நம்மளோட பேசிட்டும் இருப்பாங்க. சோ அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு நாம பேச போறோம். வர்றது கத்துக்கிறது அப்படிங்கிறத விட நம்ம கத்துக்கிட்டா அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம சொல்வோம். அப்படி நம்ம கத்துக்கிட்டதை எல்லாருக்கும் கத்துக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு PMCல அவங்க பெயர் போட்ட நீங்க சர்ச் பண்ணாலே நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதுல சில விஷயங்கள் நாம இன்னைக்கு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அவங்க பெயர் Latha Chandrasekhar. Welcome madam.
Thank you, thank you so much madam. இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து நான் பேசுறதே ஒரு பெரும் பாக்கியமா கருதுறேன். Thank you madam.
Yes yes madam. Madam, நீங்க உங்களை பத்தியும் நீங்க எப்படி தியானத்துக்கு வந்தீங்க அப்படிங்கறத சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பா. நான் வந்து 6.5 வருடங்கள் ஆச்சு. 2018 பிப்ரவரி மாசம் நாங்க வந்து கேசவன் சார் மூலியமா, இது வந்து எல்லா இடத்துலயும் சொல்றதே ஒரு பெருமையா இருக்கும் எனக்கு. என்னன்னு கேட்டா, ஒரு பார்க்ல நாங்க வாக்கிங் போனோம். போகும்போது அங்க ஒரு பிரமிடு இருக்கு, கோடம்பாக்கம்ல அண்ணா பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல. அந்த பார்க்ல வாக்கிங் போயிட்டு இருக்கும் பொழுது கேசவன் சார் அங்க எடுத்துக்கிட்டு இருந்தாரு கிளாஸ். கூப்பிட்டாரு வாங்க அப்படின்னு சொல்லி. சரி என்னவோ கூப்பிடுறாரு அப்படின்னு, நமக்கு தான் எப்ப பாரு ஏதோ ஒரு தேடுதல் அந்த காலகட்டத்துல இருந்தது. சரி போனோம். ஆனா இவர் என்ன இவ்வளவு நேரம் உட்கார சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் எங்களால முதல்ல உட்கார முடிஞ்சது. அந்த மாதிரிதான் அவர் மூலியமா தான் நான் அந்த தியானத்துக்குள்ள வந்தேன்.
Yes, super madam. நீங்க தியானம் கத்துக்கிட்ட பின்னாடி எப்படி இருக்கு, தியானத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கறத சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பா. தியானத்துக்கு முன்னாடி வந்து எப்படின்னு கேட்டா, எல்லாருமே நம்ம சொல்லுவோம் இல்லையா? சொல்லுவோம். இத லைஃப் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்ல தான் போகும். அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கல, கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். ஆனா கிடைக்கிறத ஏத்துப்போம். ஏதோ ஒரு இருக்கும் மனசுக்குள்ள ஒரு குறைகள் அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு திருப்தி இல்லாம இருக்கும். எல்லாம் இருக்கும். ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை இருக்கும். அப்படின்லாம் இருந்தது. ஆனா அந்த தியானம் வந்து தொடர்ந்து செய்ய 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 என்ன ஒரு மாறுதல் ஏற்படுதுன்னா, we create our own reality நம்மளோட குருவான பத்ரிஜி சொன்னதுதான். அதனால இதெல்லாம் ஒரு புரிதல் வந்தது. இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் அக்செப்டன்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக வந்தது. முன்னாடி வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு பேசணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு பேசுறதுக்கு தெரியாது. ஒரு 10 பேர் இருந்தா என்ன நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா என் பேரவே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரிதான் இருந்தேன். திருப்பி திருப்பி வீடு, சமையல், குடும்பம் இப்படி இந்த மாதிரி இருந்தேன். இன்னொன்னு வந்து தியானத்துக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட ஒரு பக்தி மார்க்கத்துல இருந்தேன். இப்ப நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றது இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கிடைச்சது எனக்கு மேடம்.
Super madam. Madam, இப்ப நீங்க சொன்னீங்க பக்தி மார்க்கத்துல இருந்தேன், இப்ப தியானத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க பக்தி மார்க்கத்துல இருந்துட்டு இந்த தியானத்துக்கு வரும்போது கடவுளை வெறுக்கிறீங்களா, கடவுளை ஆராதிக்கிறீங்களா அதிகமா?
வெறுப்புன்றது நம்ம எப்பயுமே வந்து வெறுப்புன்றது ஒண்ணும் கிடையாது. கடவுள் மேல வெறுப்பு வர்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா வந்து என்னன்னு கேட்டா, அவங்களும் நம்ம நிலையில இருந்து வந்தவங்க தான். அதனால நம்ம வந்து இந்த தியானம்ன்றது பண்ணும்பொழுது நம்மளும் அவர்கள் மாதிரி மாற முடியும் அப்படின்ற ஒரு இது வந்தது. இந்த வேண்டுதல்கள் இதெல்லாம் வந்து இல்ல. முதல்ல நம்ம எல்லாருமே அப்படிதான் வருவோம். கோவில் அப்படின்னு போனா வேண்ட ஆரம்பிச்சிருவோம். அதெல்லாம் அந்த ஒரு வேண்டுதல்கள் அது எதுவுமே கிடையாது. கடவுள்ன்றது கடவுள் ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல் இருந்தது. இன்னொன்னு வந்து தொடர்ந்து நம்ம பக்தி அப்படின்னு சொன்னா கோவிலுக்கு போனோம் சுவாமியை பாக்குறதுக்கு. ஆனா நம்ம வந்து தியானம் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள இறைவன் இருக்கிறாரு, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற ஒரு புரிதல் வந்தது.
Yes, super madam. ஏன் கேட்டேன் அப்படின்னா இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கொஸ்டின் இல்லையா, அதனாலதான் கேட்டேன். எஸ் மாஸ்டர், மேடம் சொன்ன மாதிரி முன்ன கோயிலுக்கு போகும்போது வேண்டுதலோட போவோம், இப்போ கோயிலுக்கு போகும்போது ஆத்மார்த்தமா போறோம், சோல்ஃபுல்லா இருப்போம்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல போகும்போது அந்த கடவுளோட கனெக்டிவிட்டி நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நமக்குள்ள அத எல்லா விதத்திலையும் நம்மளால உணர முடியும். Thank you ma'am, thank you. Madam, நீங்க வந்துட்டு பிரமிட் கட்டியிருக்கீங்க. பிரமிடு நீங்க கட்டணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது, ஏன் வந்தது?
இல்ல, நாங்க வந்து நமக்கு வந்து பிரமிட் தியானம் தான் நம்மளோடது. நம்ம வெஸ்ட் மாம்பலம் சென்டர்ல தான் ஃபர்ஸ்ட் நாங்க போனோம். அந்த அண்ணா பார்க், அந்த பார்க்ல முடிஞ்ச உடனே என்ன சொன்னார் கேசவன் சார்னா, வெஸ்ட் மாம்பலம் இந்த சென்டர்ஸ் இருக்கு வாங்க அப்படின்னாரு. பிரமிடுல தியானம் பண்ணா இன்னும் கொஞ்சம் 3 டைம்ஸ் எனர்ஜி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும். நம்ம வந்து ஒரு சன்லைட்டை நேரா பாக்குறதுக்கும் ஒரு லென்ஸ் மூலியமா பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த ஒரு இது தெரியும் இல்லையா?
அந்த மாதிரி அந்த பிரமிடுன்றது அந்த பிரபஞ்ச சக்தியை ஃபுல்லா வச்சுக்கிட்டு நம்ம அது உள்ள உட்காந்து தியானம் பண்ணும்போது நமக்கு கொடுக்குது அப்படின்ற ஒரு புரிதல் வரும்பொழுது வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பிரமிடு வாங்கி வச்சிருந்தோம் முதல்ல. அப்புறமா வந்து பிரமிடு கேம்ப் வச்சு பண்ணோம். இதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வந்து பிரமிடு கட்டணும். ஏன்னா நம்ம வீடு வந்து சொந்த வீடு, பெரிய வீடா இருக்கு, மேல மொட்டை மாடியில இடம் இருக்கு, பிரமிடு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதுக்கப்புறம் வந்தது. ஏன்னா எனக்குமே நல்ல மாற்றங்கள் வந்தது. ஏன்னா அந்த நம்ம வந்து வாட்டர் பிரமிடு, ஐ பிரமிடு ஒவ்வொன்றா யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்ல கொஞ்சம் எனர்ஜி வர ஆரம்பிச்சோடனே இப்ப பிரமிடுன்னு கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அப்போ
Yes, super madam. Pyramid energy பத்தி உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க மேடம்.
இங்கே பிரமிடு அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னு சொன்னா, அந்த பிரமிடு கட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்க கட்ட ஆரம்பிச்சோம். இந்த பிரமிடுக்குள்ள தியானம் பண்ணும்பொழுது நல்ல 3 டைம்ஸ் எனர்ஜி அப்படின்றத ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த தண்ணி மேல நம்ம பிரமிடு வச்சுட்டு அந்த பிரமிடோட கவர் வச்சு வைக்க அந்த எனர்ஜி வந்து நமக்கு அந்த தண்ணி குடிக்கும் பொழுது நம்ம வந்து அந்த ஒரு என்ன உள்ளுக்குள்ள அந்த தண்ணி குடிக்கும் பொழுது உள்ள இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஜாஸ்தியா அப்படி இருந்தது கண்டிப்பா. அதுக்கப்புறம் வந்து அந்த மேல நம்ம பிரமிட்ல போய் உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டா மனசு வந்து தெளிவாகுது. எண்ணம் அந்த எண்ணமற்ற நிலையில அந்த பிரமிட்ல உட்காரும் பொழுது இன்னும் நல்ல நமக்கு ஒரு எனர்ஜி தெரியறது ஃபீல் ஆகுது. அது வந்து தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கையோட என்னன்னு கேட்டா எந்த ஒரு விஷயமுமே அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஆற்றல் கண்டிப்பா நமக்கு அந்த என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த பிரமிட் எனர்ஜின்றது நிறைய அந்த நமக்கு வந்து எப்பயுமே வந்து நம்ம இந்த சென்டர்ஸ் போய் அந்த பிரமிட்ல உட்கார்ந்து அப்படி பண்ணும்பொழுது, ஏன்னா எப்பயுமே சின்ன நம்ம வீட்டுல பூஜை பண்ணுவோம், அப்புறம் கோவிலுக்கு ஏன் போறோம் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அந்த கோவில் எனர்ஜின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாதாரணமா தியானம் பண்றதுக்கும் அந்த பிரமிடுல உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கு பிரமிட் கேப் போட்டு தியானம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஆற்றல் நான் ஃபீல் பண்ணேன்.
எஸ், நீங்க மெகா பிரமிட்ஸ் எல்லாம் போயிருக்கீங்க இல்லையா? அங்க உங்களுடைய எனர்ஜி சிஸ்டம், உங்களுடைய அனுபவங்கள் அது எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்க.
கண்டிப்பா நம்ம வந்து நம்மளோட வாணியம்பாடி பிரமிடுக்கு போயிருக்கேன் நானு. நமக்கு பக்கத்துல இருக்கு. நமக்கு வந்து அங்க வந்து இப்ப வந்து எல்லாருமே மாஸ்டர்ஸ், நீங்க எல்லாருமே வந்து நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாதிரி மெகா பிரமிடுக்கெல்லாம் போங்க. ஏன்னு கேட்டா நம்ம வந்து ஒரு ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னா, ஒரு கல்யாணம்னா வெளியூர்களுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணி அப்படிலாம் நம்ம போறோம். ஆனா முடியுது. ஆனா இந்த பிரமிடுன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னா, எனக்கு அவ்வளவு தூரம் எல்லாம் முடியாது அப்படிலாம் நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா கண்டிப்பா வாய்ப்பு வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பா, ஏன்னா நம்மளுடைய குரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காரு. அந்த கணேஷா பிரமிடு ஆகட்டும், அந்த மெர்கபா பிரமிடு, அகஸ்தியர் பிரமிடு, 3 பிரமிடு. அந்த 3 பிரமிடில் உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது எவ்வளவு எனர்ஜி அப்படி இருக்கு. இது வந்து எனக்கு ஒரு தியான மகா யஜ்ஞம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடத்துறோம் எவ்ரி இயர், எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து நான் வந்து உட்கார்ந்து தியானம் பண்றேன். தியானம் பண்ணும்பொழுது எதிர்த்தாப்புல நம்மளுடைய குரு வந்து ஃப்ளூட் வாசிக்கிறாரு. அந்த ஃப்ளூட் வாசிக்கும் பொழுது நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஃப்ரண்ட்ல போய் உட்கார்ந்துட்டோமே நம்ம, இவ்வளவு நேரம் நம்ம கால் தொங்க போட்டுன்னு உட்கார முடியுமா? 3 மணி நேரம் அவர் வந்து அப்புறமா யோசிச்சு பார்த்தேன். 3 மணி நேரம் ஒரு அவ்வளவு பெரிய குரு அவர் உட்கார்ந்து சாயல ஏல உட்கார்ந்து வாசிக்கிறாரு, நம்ம சேர்ல தான் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் உட்கார்ந்துட்டேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, எல்லாரும் கிளாப் பண்ணும்போது 3 hours முடிஞ்சிருச்சா அப்படின்னு இருந்தது. அப்ப என்ன நடந்ததுன்னா, எனக்குள்ளேந்து ஒரு ஒயிட்டா ஒரு புகை மாதிரி போகுது. நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. போயிட்டு என்ன பண்ணுதுன்னா, அந்த நம்மளுடைய இவர் நம்ம குரு இருக்க பத்ரிஜியை சுத்திட்டு அங்க நின்னு வணக்கம் சொல்லிட்டு திருப்பி அது எனக்குள்ள வருது. இந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து கை பிரிக்க முடியல, கண்ணையும் திறக்க முடியல, எல்லாரும் கிளாப் பண்றது கேக்குது, திறக்க முடியல. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி கிடைச்சது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமா இருந்தது எனக்கு அந்த நம்மள வாணியம்பாடி பிரமிடுல. அதுக்கப்புறம் பெங்களூர் வேலின்றது மிகப்பெரிய ஒரு இடம். எத்தனை பேர், ஒரு 5000 பேர் உட்கார்ற பிரமிடு. அந்த மியூசிக் Meditation அதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு தெரியல, நம்ம எங்க இருக்கோம்னே தெரியல. அந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய வந்திருக்கு இந்த மெகா பிரமிட்ஸ்ல எல்லாம் எனக்கு.
Yes, super madam. நீங்க சொன்னது கரெக்டு. பத்ரி சார் முன்னாடி உட்காரத்துக்கு பயமா இருக்கும். ஆனா உட்காந்துட்டோம் அப்படின்னா நாம பின்னாடி இருக்கிறத விட முன்னாடி இருக்கும்போது அவ்வளோ எனர்ஜி சிஸ்டமா இருந்திருக்கு. Yes madam, super, thank you. And madam, நீங்க வந்துட்டு தியானம் கத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க கிட்ட பத்ரி சார் அவங்க எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க.
எனக்கு பிரமிடு மாஸ்டர்ஸ் அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா பத்ரிஜி எல்லாருமே ஃபாலோ பண்றவங்களா தான் இருக்காங்க. நான் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் கிட்ட கேட்டிருக்கேன். எல்லாருமே பத்ரிஜின்னு சொல்லும் பொழுது அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு பேரானந்த நிலை. சாதாரண விஷயம் கிடையாது. அவர் கண்ணு நம்ம நேத்தாவுல நின்று அவர் கண்ணு பார்த்து அவர் கை கொடுப்பாரா நமக்கு அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கு. அதனால நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் தியானத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவங்க நிறைய நான் பார்த்தவங்க, நான் பேசினவங்க அத்தனை பேரும் குருஜி அது சொன்னாரு, குருஜி இது சொன்னாரு அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம எல்லாம் வந்து ஏதோ பிளஸ்டு நம்ம நினைக்கிறேன் நானு. ஏன்னா நான் தான் சொல்லுவேன், பத்ரிஜி வாழ்ந்த காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம். இது ரொம்ப அற்புதமான ஒரு, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க கண்டிப்பா.
Yes madam, yes. Sir வந்துட்டு எப்படி இருந்தாரோ, ஒரு குரு எப்படி இருப்பாரோ அப்படி நாம கூட எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. இங்க இருக்கிறவங்க, புதுசா வந்தவங்க, அவர் எப்படி புதிய மாஸ்டர்கள் பழைய மாஸ்டர்கள்னு பாக்கறது இல்லையோ, அதே மாதிரி புதுசா வந்தவங்க கூட அந்த நம்பிக்கையோட இருக்காங்க. Thank you ma'am. Madam, நீங்க வந்துட்டு ஒரு குரூப் வச்சுட்டு நடத்திட்டு இருக்கீங்க, சுவாசம் அப்படிங்கிற குரூப்பு, அண்ட் அதன் மூலமா ஜூம் செஷன்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இந்த தாட் வந்தது, இதன் மூலமா நாம எல்லாருக்கும் தியானத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
இது வந்து எப்படின்னு சொன்னா, நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து தியானம் வரும்பொழுது எனக்கு பேச தெரியாது, சப்ஜெக்ட் தெரியாது, அப்படிதான் இருந்தது. அப்போ வந்து வீட்டுல வந்து நாங்க என்ன பண்ணோம்னா, வீட்டுல ஒரு 48 நாள் நம்ம வந்து தியானம் டெய்லி எடுக்கணும், 11 to 1 எடுக்கணும் அப்படின்னு வச்சோம். ஒரு டெய்லி ஒரு 15 பேர், நான் சொல்றது அந்த லாக்டவுன் முன்னாடி அந்த பீரியட்ல ஒரு 15-20 பேர் டெய்லி வந்தாங்க. அப்ப கூட எனக்கு பேச தெரியாது. இந்த புக்ஸ் கொடுப்பேன் படிக்க சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும், ஆனா மாஸ்டர்ஸ், நம்ம சீனியர் மாஸ்டர்ஸ் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எந்த நேரத்துல கேட்டாலும் நமக்கு வந்து கைட் பண்ணி நீங்க அப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்க. ஏன்னா நான் இந்த இடத்துல இங்க உட்கார்ந்து இவ்வளவு பேசுனேன்னா அத்தனை மாஸ்டர்ஸ், எனக்கு சீனியர் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த நிறைய பேருக்கும் நன்றி சொல்லணும். வந்து ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் வேலைகள் இருக்கும், எல்லாருக்கும் அவங்கவுங்க ஃபேமிலின்னு இருக்கும். ஆனாலும் அந்த நேரத்துல வந்து எனக்கு கைட் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த வந்து அந்த அந்த 48 நாள்ல 2-3 பேர் வெஜிடேரியனா மாறினாங்க. அது வந்து எனக்கு அவ்வளவு திருப்தியா இருந்தது. ஏன்னா நான் வந்து பிறந்ததுல பேசிக்கே ஒரு வெஜிடேரியன் ஃபேமிலி. அதனால நம்ம மாறுறது ஒண்ணும் நம்ம மாறுறதோ அதுவோ நமக்கும் அது தெரியாது. அதனால சாப்பிட்டுட்டு இருந்தவங்க மாறினாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருந்தது. அப்புறமா அம்மா வந்து ஒரு நியூட்ரிஷன் சென்டருக்கு வந்து அவங்க வந்து என்ன கேட்டாங்க, உங்ககிட்ட நல்ல ஒரு சேஞ்ச் தெரியுது, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி தியானம் பண்றேன்னா எங்க குரூப்ல எடுங்க அப்படின்னாங்க. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்த ஜூம் செஷன்ன்றது அதுதான். அப்ப வந்து அதுல இருக்கிறவங்க அந்த ஜூம் செஷன் எனக்கு ஃபர்ஸ்ட் தடுமாற்றமா இருந்தது. ஆனா வந்து நம்ம பேசணும், ஏன்னா நம்ம தியானம், ஏன்னா அந்த குரூப் வந்து மிகப்பெரிய குரூப், 2000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க all over world. Every Saturday அப்படின்னு சொன்னா மார்னிங் அது அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க நிறைய பிடிச்ச உடனே அவங்க குரூப்புக்கு எடுக்க வச்சாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், அதுல என்னோட நம்பர்ஸை ஆட் பண்ணி பண்ணி என்ன பண்ணேன், அதுல இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு குரூப். அப்ப நம்ம வந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தோணுச்சு எனக்கு. ஏன்னா அதுல இத்தனை பேர் இருக்காங்க, வாரத்துல ஒரு நாள் தான் எடுக்கிறோம், இந்த குரூப்னு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து எடுக்கும்பொழுது அப்ப என்ன பேர் வைக்கலாம் அப்படின் போது எனக்கு தியானத்துல உட்காரும்போது நம்ம என்ன பண்றோம், சுவாசத்தை கவனின்னு சொல்றோம், சுவாசம் அப்படின்றது வைக்கணும் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. அதனால சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு 4 years ஆகுது சுவாசம் குரூப். அதன் மூலியமா நிறைய பேருக்கு தியானம் போயிருக்கு. அதனால இதுதான் என்னோட சுவாசம் குரூப் அப்படின்னு ஆரம்பிச்சதுக்கான ஒரு இது.
நீங்க எந்த நேரத்துல நடத்துறீங்க மேடம்?
நான் வந்து Monday Friday, Monday evening 5 to 6, Friday evening 5 to 6 எடுக்கிறோம்.
Yes, super madam. நீங்க இப்படி சொல்லும்போது உங்களுக்கு வந்துட்டு நீங்க கேட்கும் போது இருக்கிற ஞானத்தை விட சொல்லும் போது உங்களுடைய ஞானம் எப்படி இருந்தது?
ஆமா மேடம். கேட்கும் பொழுது நம்ம வந்து கேட்போம். எல்லாமே வந்து கேட்கும்போது சரியா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மறந்துருவோம். பொதுவா அந்த மாதிரி தானே. ஆனா சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டா நான் நிறைய கத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு குரூப் வச்சிருக்கோம், ஒரு 10 பேர்கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னாச்சு, நான் கத்துக்கிட்டேன். நான் நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன். நான் நிறைய வந்து மாஸ்டர்ஸோடது தெலுங்கு தெரியுன்றதுனால தெலுங்கு, தமிழ் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிச்சேன் நம்மளோட மாஸ்டர்ஸ் இது. அப்படி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வந்து திருப்பி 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 கேட்கணும் கேட்கணும். ஏன்னா கேட்டதை சொல்லணும். ஏன்னா கிளாஸஸ் நிறைய எடுக்கும்போது ரிப்பீட் ஆகக்கூடாது, அப்ப நிறைய கத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து எனக்கு இந்த தியானம், தொடர்ந்த தியானம், சுவாத்தியாயம், அது முக்கியமான ஒரு விஷயம், சொல்லியே ஆகணும். ஏன்னா புக்கெல்லாம் முன்னாடி எல்லாம் படிச்சதே கிடையாது. இப்ப நம்ம வந்து புக்ஸ் படிக்கிறோம், புக்ல இருக்க நாலேஜ் அந்த ஆத்தரோட கனெக்ட் ஆகுறோம். அதனால எனக்கு வந்து சொல்லித் தரும் பொழுது நிறைய ஞானம் எனக்கு கிடைச்சது. இது எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களுமே எதுக்கு நான் நமக்காக நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அன்னைக்கு வந்து கேசவன் சார் ஒரு நாள் வரலன்னா 10 தடவை ஃபோன் பண்ணுவாரு, என்ன இப்படி ஃபோன் பண்றாரேன்னு இருக்கும். ஆனா அவர் இத்தனை தடவை ஃபோன் பண்ணும்பொழுது நமக்கு வந்து இவ்வளவு தூரம் நம்ம ரீச் ஆயிருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சரி இவங்க வந்து ஒரு வாட்டி சொன்னா வரல அப்படின்னு விடாம திருப்பி திருப்பி ஒரு கூப்பிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க, எல்லாருக்கும் இந்த ஞானம் போகும்.
நாம கேட்கும்போது நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கேட்டோம் ஞாபகம் இருக்கான்னு நமக்கு தோணாது. ஆனா சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதை முதல்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். சொல்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே முதல்ல நாம ஃபாலோ பண்ணணுமா, பண்ணியிருக்கோமா அப்படின்னு தோணும். சோ அப்படி நாம வந்துட்டு சொல்றதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் பத்ரி சார். அதுக்காக தான் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருப்பாரு. சொல்லும் போது இன்னும் அதிகமாக கத்துக்கிறோம். எல்லாருமே மாஸ்டர்ஸ் சொல்ல முன்வாங்க. உங்களுடைய அனுபவங்களை, உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் மட்டும் கிடையாது, நீங்க எதை கத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை சொன்னாலே போதும். மத்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம எதையோ சொல்லணும், கேட்டதை சொல்லணுங்கிறது கிடையாது. நீங்க எதை கத்துக்கிட்டீங்களோ அதை சொல்லுங்க. எப்படி நம்ம 10 நிமிஷம் செஞ்சா போதும் தியானம் ஃபர்ஸ்ட் செய்யுங்க, அதுக்கப்புறமா அதுவே உங்களுக்கு டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரிதான் நம்ம சொல்ல ஆரம்பிச்சாலே நிறைய ஞானத்தை நம்ம சேகரிக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சொல்லணும்னா மேடம் சொன்ன மாதிரி ஒரு புக்கை படிக்கணும், இல்ல 1 மணி நேரம் வீடியோவை கேட்கணும். அந்த வீடியோ வந்துட்டு அவ்வளவு அழகா வந்துட்டு ரிசீவ் பண்ணிட்டு இருப்போம், கவனிப்போம், உன்னிப்பா கவனிப்போம், எந்த பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி கண்டிப்பா நீங்க எல்லாருமே சொல்ல முன்வாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. இப்ப மேடம் வந்துட்டு ஒரு குரூப்பே வச்சு நடத்துறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இந்த 6 வருஷத்துல அவங்க கத்துக்கிட்டது அவ்வளவு அழகா எல்லாருக்கும் சேர்த்துட்டு இருக்காங்க. சோ எல்லாருமே முன்வாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த.